கழக பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக விருகை தெற்கு பகுதி 137வது வடக்கு வட்டம் டாடா எம் செல்வம் ஏற்பாட்டில் தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் விருகை VN Ravi அவர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் விருகை தெற்கு பகுதி கழக செயலாளர் AM Kamaraj, 137வது வடக்கு வட்ட கழக செயலாளர் S Jayasekaran, MGR Nagar G Muthu, Vaikundarajan, Govindaraj, AK Pulimurugan, MP Kumar, KG Kumar, Vadivel, C Selvamani, Ezhumalai Selvam, Dharani Selva, Vinayagam, S Arivazhagan, Suresh, Gautham, Mahalakshmi, Tamil, Poovarasan, Annamalai, Vinod, Chandran மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்